இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆர் எஸ் பதி மரக்கன்றுகளை பற்றின வீடியோ தான். அந்த விவசாயம் சம்மந்தப்பட்டது தான்.
ம். ஆ.
நமக்கு அந்த விவசாயத்தை பற்றி அந்தளவுக்கு ஒன்றும் தெரியாது.
பெரியவங்க வேற வேணும், பெரிய வேணும்னு சொன்னால் அங்கேயே இருக்காங்க.
ஒரு நண்பர்கிட்ட நேரடியாக போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான். நான் நேரடியாக போயிருந்தோம். இந்த ஆர் எஸ் பதி இந்த பாக்கெட்டு கன்றுலாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மரக்கன்றுகள் பாக்கெட்டை வந்து மொத்தமாகவே ஒரு சில இடங்களில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் போட்டு வச்சுருப்பாங்க. இது ஃபுல்லாக ஆர் எஸ் பதி மரக்கன்றுகள் தான். ஒரு ரெண்டு அடி ஒன்றரை அடி இந்த ரேஞ்சில் உயரம் இருக்கும். இங்கே ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் மொத்தமாக நடுறவங்க இந்த மாதிரி பெரிய பெரிய பண்ணைகளில் போய் மொத்தமாக வாங்கிடுவாங்க. பாருங்கள், ஒரு கண்டோட உயரம் எவ்வளோ நீளம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடியில் தாராளமாக இருக்கும். நல்ல உயரமான கண்டுக தான். இந்த மாதிரி விவசாய நிலங்களை ரெடி பண்ணி வச்சுக்கிடுவாங்க. இதில் ஏற்கனவே ஆர் எஸ் பதி தான் போட்டிருந்தாங்க. மறுபடியும் இப்போ ஆர் எஸ் பதி போடுறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஆர் எஸ் பதி போடுறது தான். நல்ல செங்காட்டு மண், சூப்பராக இருக்குது மண், செக்க வேர்னு பார்க்க அழகாக இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு உண்டான கண்டை. மூணு மாதம், ரெண்டு மாதம், ரெண்டரை மாதம். பெரும்பாலும் இங்கே தண்ணிலாம் கிடையாது. இந்த மழை டயத்தில் வச்சுறாங்க. அது அப்படியே கிளம்பி ரெடியாகி வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நல்லா பெரிய பெரிய செடியாக இருக்குது பாருங்கள். இது ரெண்டு மாதம் மூணு ரெண்டு மூணு மாதம் பதியம் தான். புல்லுலாம் அந்தளவுக்கு முளைக்கல பாருங்கள். ஏன்னா தண்ணி விட்டால் தானே புல் முளைக்க. மழை பெய்யும்போது மட்டும்தான். அதுக்கப்புறம் இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர் எஸ் பதி மரம் தான் இந்த ஊரு ஃபுல்லாமே நாங்கள் பார்த்த வரைக்கும் ஆர் எஸ் பதி மாதிரி விவசாயம் தான். இந்த இந்த பக்கம் வந்து இப்போ போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு ஆர் எஸ் பதி போடுறதுக்கு. எப்படி செக்கச்ச வேருன்னு இருக்கும் பாருங்கள், நல்லா சகப்பாக மண். இந்த இடம் வந்து நல்லா அடர்த்தியாக போட்டு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு உள்ளே தான் இருக்கும். போட்டு ரெடி ஆயிடுச்சு ஓரளவுக்கு. நல்ல மாலை பொழுதில் எடுத்தோம், சூரியன் அஸ்தமிக்கிற நேரத்தில். ஃபுல்லாக எப்படி பார்த்தாலும் ரெண்டு மூணு ஏக்கரு நாலு ஏக்கர் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு அங்கிட்டு உள்ள பெருசு பெருசாக இருக்கிறதும் ஆர் எஸ் பதி தான். பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்க.
இப்படியே வண்டியில் போகும்போது வீடியோ எடுத்தாப்புல கூட வந்தாள் நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ம் இந்த மரத்தை பாருங்கள் எப்படி அம்சமாக இருக்கும். அந்த கேப்புலாம் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த வரிசையாக ஒன்று சொன்னாப்புல பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வரிசையாக ஒரே மாதிரி ஆள் நடந்து நிப்பாட்டி வச்சா எப்படி இருக்கும் வரிசையாக, அந்த மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு ட்ரிப்பு வெட்டி விட்டோம்னா ஒரு கண்டு வச்சு வளர்ந்துருச்சுன்னா ஒரு வாட்டி வெட்டினா மூணு கண்டு நாலு கண்டுலாம் வளருது. இதெல்லாம் மூணு கண்டு நாலு கண்டு வளர்ந்துருக்கு. ஒரு வாட்டி வெட்டி எடுத்துட்டாங்க. நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ ஒரு இருபது அடி ரேஞ்சில் வளர்ந்துருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே சுற்றிக்கிட்டே வர்றது மாதிரி நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். நல்லா கவனித்து பொறுமையாக பார்த்தா கண்டிப்பாக தெரியும். இது வந்து அதை விட பெரிய மரம், முத்தன மரம். ஒவ்வொரு தூர்லேயும் மூணு மூணு மரம் நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் ஒரு ட்ரிப் மரம் வெட்டினதுக்கப்புறம் மூணு தூள் நாலு தூர் வரும். அதில் மூணு தூரை மட்டும் கிளப்பி விட்டு மற்றத்தை சுத்தம் பண்ணி விட்ருவா. அதில் வந்து நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்க. நல்லா காடாக பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக காடு தான். ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு இந்த மரங்களை தான், ஆரஸ்பதி மரங்களை தான் ஃபுல்லாகவே. எங்கிட்ட திரும்ப திரும்பினாலும் ஆரஸ்பதி மரமாக தான் இருக்கும். நம்ம வீட்லேயும் வந்து ஒரு பத்து கண்டு அஞ்சு கண்டு இல்லை ரெண்டு கண்டு மூணு கண்டு வாங்கி வச்சுக்கிறலாம். நமக்கு இந்த சளி பிடிச்சாலோ வேறு எது தடும பிரச்சனையோ எதுக்காக ஒரு பிரச்சனைனா கூட இந்த இலையை பொறிச்சு போட்டு வேது குடிக்கலாம். அந்த மாதிரி மருத்துவ குணம் உள்ளதானே ஆரஸ்பதி மரம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதானே. நம்ம வீட்டில் வேணாலும் ஒன்று ரெண்டு வாங்கி வச்சு வளர்க்கத்தான் செய்யலாம் ஆசைக்கு. பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு மரம் நட்டுச்சுன்னா நம்ம தேவைக்கு ஒரு ஒரு மருந்துக்கு ஒரு வேது பிடிக்கிறதுக்கு கூட நம்ம சுடுதண்ணியில் போட்டு வேது பிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகத்தான் செய்யும் இந்த மரம். நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள் மரம். நல்லா காடு நட்டா ஃபுல்லாக காடு தான். மக்கள் நடமாட்டம்லாம் அவ்வளோவா இருக்காது இந்த ஏரியாக்களில். பாருங்களேன், எதுக்கும் அவ்வளோவா வண்டியே வரல பாருங்கள். அந்த அளவுக்கு தான் அந்த ஏரியா இருக்குது. இது வண்டியில் போகும்போது எடுத்த வீடியோ, அதான் கொஞ்சம் அலையலையே அடிக்குது. ஆனாலும் ஃபுல்லாக அரஸ்பதி மரம் தான். அந்த ஊரில் பொதுவாகவே அரஸ்பதி விவசாயம் தான் பார்க்குறாங்க. மற்ற எதுவும் விவசாயம் பார்க்குற மாதிரி தெரில. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த ஏரியா. நீங்கள் போனாலும் எல்லாருக்குமே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பாய்.